Hi friends, welcome Sri Vlog Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குக்கிங் வீடியோ தான். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஒரு கருணைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி, குயிக்காக செஞ்சிடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. ஸோ பெரியவங்களும் சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு சேனலுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கருணைக்கிழங்கு ஒரு கால் கிலோ எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தோல் சீவிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு பேஷன் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குங்க, ஒரு ஸ்பூன் சால்ட் போட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி போட்டுக்கிட்டோம். இப்போது இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெப்பர் போட்டுக்குங்க. இப்போ லைட்டாக லெமனை பிழிஞ்சிடலாம். இதில் லெமனை பிழிஞ்சிட்டு இப்போ நல்லா கலந்துடுங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவும் ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவும் போட்டு நல்லா கலந்துடுங்க. கொஞ்சம் நல்லா நமக்கு பேஸ்ட் மாதிரி கலந்துக்குங்க. ஏன்னா அந்த கிழங்குல வந்து மசாலா ஃபுல்லாக ஒட்டணும். ஸோ நல்லா திக்காக கலந்துக்குங்க. இப்போ ஒவ்வொரு கிழங்காக எடுத்து இதில் போட்டு நல்லா எல்லா கிழங்குலையும் வந்து இந்த மசாலாலாம் படுற மாதிரி தடவி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். எல்லா கிழங்குலையும் எடுத்து நல்லா தடவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே ஊறட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தோசை தவா வச்சுருங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ கருணைக்கிழங்கு போட்டு கொஞ்சம் நல்லா கலந்து எடுத்துக்குங்க. கலந்துட்டு நம்ம மீன் வறுக்கிற மாதிரி தான் வறுக்க போகிறோம். இது ஆயில் வந்து ரொம்ப சேர்க்க போகிறதில்ல. ஸோ தோசை தவாவில் ஒவ்வொன்றா எடுத்து போட்டுடலாம். நல்லா தோசைக்கல் காஞ்சிருக்கணும். ஸோ கொஞ்சம் சிறுந்திலேயே வச்சு இது பண்ணுங்கள். ஆனால் இது நம்ம ஆல்ரெடி வேக வச்சுட்டோம், அதனால் பிரச்சனை இல்லை, சீக்கிரம் வெந்துடும் உங்களுக்கு. இப்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்குங்க அந்த கருணைக்கிழங்கு மேலே. நல்லா அந்த எண்ணெயில் ஃப்ரை ஆனாலே போதும் நமக்கு. இப்போது கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும், எடுத்து திருப்பி போடலாம். பாருங்கள், நல்லா ப்ரௌனாக இருக்கும் பாருங்கள். நல்லா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் இது. இது பார்த்திங்கன்னா சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, அதே மாதிரி தேங்காய் பால் சாதம் எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே திருப்பி போட்டுருங்க. ரெண்டு சைடும் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், பார்த்திங்கன்னா கருணைக்கிழங்குலாம் வெந்துருச்சு. ஸோ திருப்பி இன்னொரு லைட்டாக திருப்பி போட்டுக்குங்க. இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம கருணைக்கிழங்கு எல்லாமே ஃப்ரை ஆகிடுச்சு. இதுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் ரொம்ப கம்மி தான். இப்போ எல்லாத்தையும் எடுத்துடலாம். ஸோ ரொம்ப எண்ணெயோ நல்லா பயப்பட வேண்டாம். சுவையான கருணைக்கிழங்கு வறுவல் ரெடி. பாருங்கள், ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி தான். உங்களுக்கு ரொம்ப டைம்லாம் எடுக்கவே எடுக்காது. ஜஸ்ட் நீங்கள் யாராச்சும் ரிலேஷன்ஸ் வந்தால் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஜஸ்ட்டு பேசிக்கிட்டே அப்படியே செஞ்சிடலாம். ஸோ ரொம்ப ஒரு ஹெல்த்தியும் கூட இந்த கிழங்கு. ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.